நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். அந்த காலத்துல மன்னரை பார்த்து பாடின பாட்டு அடிப்படையில் என்னன்னா நீர் மேலாண்மை பத்தி பாடினாங்க, அவ்வளவுதான். அந்த காலத்துல மன்னர்கள், இப்ப இருக்கிற மக்கள் ஆட்சி. நீர் மேலாண்மைனா வாட்டர் மேனேஜ்மெண்ட். அது ஒரே வார்த்தையில ஒரு லைன்ல சொல்லணும்னா பன்னிரெண்டு மாதத்துல ஒரு மாதம் பெய்கின்ற மழையை சேமித்து அடுத்த பதினோரு மாதத்திற்கு பயன்படுத்துவது தான் நீர் மேலாண்மை. ஆண்டிற்கு பன்னிரெண்டு மாதம். நமக்கு வந்து அந்த வெள்ளைக்காரனுக்கு கிடைச்ச அந்த வின்டர், சம்மர், ஆட்டம், ஸ்ப்ரிங்லாம் நமக்கு இல்லை. நமக்கு இருக்கிறது பருவம், மான்சூன். ரெண்டு மான்சூன் தான் நமக்கு. தென்மேற்கு பருவம், வடகிழக்கு பருவம். அந்த ஆறு மாதம் மே மாசம் இறுதியில தென்மேற்கு பருவம் வரும், அது ஒரு மூணு மாசம் இருக்கும். அதன் பிறகு செப்டம்பர் இறுதியில வடகிழக்கு பருவம், நார்த் ஈஸ்ட் மான்சூன், அது ஒரு மூணு மாசம் கார்த்திகை மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும். அந்த காலத்துல பருவம்னா மழை பெய்யற நாள் மட்டும், ஆறு மாசம் பருவம், அல்ல மழை பெய்யற நாள் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது நாள் இருக்கும் மழை பெய்யும். ஆனா இப்போ முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு நாள்லாம் மழை பெய்யுது. ஆனா அப்பத்தை விட கூடுதலா மழை பெய்யுது இப்போ. அதை எப்படி சேமிக்கணும், எப்படி மிச்சப்படுத்தணும்? நீங்க எல்லாம் டெல்டால இருந்து வந்திருக்கீங்க. காவேரி டெல்டா என்பது உலக புகழ்பெற்ற ஒரு டெல்டா. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளிக்கின்ற அந்த பொன்னான மண், அந்த டெல்டா மண், அதெல்லாம் தொட்டு கும்பிடணும் நம்ம. அப்படிப்பட்ட மண் நமக்கு என்ன, எனக்கு என்ன ஆசை, அந்த மண் இன்னும் அடுத்த ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் வருங்கால சந்ததியினருக்கு உணவளிக்கணும். அதற்கு என்ன செய்யணும்? அந்த மண்ணையும் மக்களையும் நீரையும் காப்பாற்றணும். அதனால நமக்கு இயற்கை கொடுத்த மிகப்பெரிய வரம் என்னன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஆறுகளையும் நான் நடந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். பாலாத்துல இருந்து, காவேரி ஆத்துல இருந்து, வைகை ஆறு, தாமிரபரணி ஆறு இருந்து அத்தனை ஆறுகளையும் நான் நடந்திருக்கிறேன். எங்க தொடக்கம், எங்க முடிவு, கடல் எங்க கலக்குதுன்னு. இந்த ஆறுகள் எல்லாமே நம்முடைய வெஸ்டர்ன் காட்ஸ்ல இருந்து வருது, மேற்கு தொடர்ச்சி மலை. நமக்கு பெரிய வரம்னா தென்னிந்தியாவில மேற்கு தொடர்ச்சி மலை இல்லை என்றால் நம்ம வாழ முடியாத ஒரு சூழல் வந்திருக்கும். We wouldn't have survived if not for the Western Ghats. ஏன்னா வெஸ்டர்ன் காட்ஸ் எங்க இருந்து தெரியுமா? மகாராஷ்டிராவில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் வருது வெஸ்டர்ன் காட்ஸ். அதுல பெய்யற மழை தான் ஆறுகளா வருது. இந்தியாவிலே ரெண்டாவது பெரிய ஆறு கோதாவரி, அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸ்ல இருந்து தொடங்குது. அது மகாராஷ்டிரா, பிறகு ஆந்திரா, தெலுங்கானா. அடுத்தது பெரிய ஆறு கிருஷ்ணா, அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸ்ல இருந்து தொடங்குது. அதுவும் மகாராஷ்டிரால இருந்து கர்நாடகா வழியா வந்து ஆந்திரா, தெலுங்கானா. அடுத்து மூன்றாவது பெரிய ஆறு காவிரி, அது கர்நாடகாவில் கொடுகு பகுதியில தொடங்கி கிட்டத்தட்ட எட்நூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி பூம்புகார்ல, ஆனால் வர வழியில எங்கெங்கெங்கேயோ கிளைகள்லாம் வருது. அதுல நமக்கு பவானி ஆறு அதுல சேருது, அமராவதி ஆறு சேருது, நொய்யல் ஆறு சேருது. அதன் பிறகு திருச்சிக்கு முன்னாடி ரெண்டா பிரியுது, கொள்ளிடம் ஆறுன்னு பிரியுது, காவேரி ஆறா பிரியுது. ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் வந்து ஒரு தீவு, ஆற்றில் உள்ள ஒரு தீவு அது. அதன் பிறகு மறுபடியும் வந்து கல்லணையில சேருது ஒண்ணு. கல்லணைனா அந்த ஆறு அஞ்சா பிரியுது. அதன் பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு கிளைகளா பிரிஞ்சு உங்களுக்கு வருது. டெல்டாவில் வந்து உங்களுக்கு தண்ணி கிடைச்சி அதுல நமக்கு சா சோறு கிடைக்குது, உணவு கிடைக்குது அதுல. அதனால இதெல்லாம் என்ன செய்யணும், ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியல ஆத்தினுடைய முக்கியத்துவம், தண்ணீருடைய முக்கியத்துவம், நீர் மேலாண்மையினுடைய முக்கியத்துவம். என்னை பொறுத்த வரைக்கும் the most important thing an administrator should do today is water management. என்னை பொறுத்த வரைக்கும் அது கல்வி, சுகாதாரம், தொழில் வளர்ச்சி எல்லாத்தோட முக்கியமும் நீர் மேலாண்மை தான். அதை மட்டும்தான் செய்ய மாட்டாங்க. அதான் பிரச்சனை எனக்கு. தண்ணிக்காக மூன்றாவது உலக போர் வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீர்னால எவ்வளோ நமக்குள்ள பிரச்சனைகள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம இருக்கிறோம், நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோம். கர்நாடகாவில் தண்ணி கேட்கிறோம், கேரளா கூட சண்டை போடுறோம், ஆந்திரா கூட சண்டை போடுறோம். ஆனா தமிழ்நாட்டில் நிறைய தண்ணி இருக்கு, சேமிப்பது கிடையாது. மன்னர்கள் ஆட்சியில நமக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏரிகளை விட்டாங்க. இன்னைக்கு பதினைஞ்சாயிரம் ஏரிகள் காணும், இருபத்தி ஏழாயிரம் ஏரிகள் தான் இருக்கு. ஏரிகள்னா பெரிய பெரிய ஏரிகள். சமீபத்தில் நான் அரியலூர் மாவட்டம் போயிருந்தேன். அரியலூர்ல சோழர்கள் சோழர் அரியலூர் பாசன திட்டம். அதுல என்னன்னா, நான் தமிழ்நாட்டில் ஒரு முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கு. அந்த முப்பத்தி எட்டு மாவட்டத்துல அனைத்து மாவட்டங்களும் நான் போயிருக்கிறேன். ஆனா அரியலூர்ல இருக்கிற ஏரிகள் போன்று வேறு எந்த மாவட்டத்திலையும் நான் பார்க்கல. பெரிய பெரிய ஏரிகள். சுக்கிரன் ஏரின்னு அது ஒரு ஆயிரத்தி நூறு ஏக்கர், அவ்வளோ பெரிய ஏரி இருக்குதா இல்ல. சித்தமல்லி ஏரின்னு ஒரு தொள்ளாயிரம் ஏக்கர் இருக்குதா இல்ல. சேரன்மாதேவி ஏரின்னு இருக்குதா இல்ல, ஆயிரத்தி இரநூறு ஏக்கர். கரிவெட்டி ஏரின்னு இருக்கு, அதுல ஆயிரத்தி நூறு ஏக்கர். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஏரி பொன்னேரி, சோழகங்கம் ஏரி. அப்போ இந்த பொன்னேரி அந்த காலத்துல கட்டினப்போ இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் அந்த ஏரி, இருபத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம், அஞ்சு கிலோமீட்டர் அகலம். ஆனா இன்னைக்கு அந்த பொன்னேரி அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கு. இருபத்தி ஏழு கிலோமீட்டர் இருந்த பொன்னேரி இன்னைக்கு வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான். அதில் தண்ணி கிடையாது. இந்த ஏரிகள் எப்படி சோழர்கள் அந்த காலத்துல வெட்டினாங்க கட்டினாங்கன்னா எல்லாமே கொள்ளிடம் ஆத்துல இருந்து எட்டு கிலோமீட்டர், ஆறு கிலோமீட்டர், ஒன்பது கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் அவ்வளவுதான். இந்த ஏரிகளுக்கு கொள்ளிடம் ஆத்துல இருந்து தண்ணி அப்படி போய் ஏரிகளை நிரம்பி அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சு வீராண ஏரி வரைக்கும் போகும்.
Beautiful system of irrigation சோழர்கள் நமக்கு கொடுத்துட்டு போனாங்க, நமக்கு கிடைச்ச வரம். ஆனா இன்னைக்கு அதை தொலைச்சிட்டு நிக்கிறோம். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஊர்லயும் நம்முடைய ஆறுகள் இயற்கை கொடுத்தது. நம்ம அந்த காலத்துல வெட்டினாங்க, ஆறு புதுசா உருவாக்குனாங்க, எவ்வளோ இருக்கு அதுல. வைகை ஆறு மதுரையில போயிட்டு இருக்கு. நான் அது ஆறான்னு நான் சொல்றதில்லை இப்போ. வைகை சாக்கடையா மாறிடுச்சு. ரொம்ப மோசமாயிடுச்சு. கழிவுகள் எல்லாமே, திடக்கழிவுகள், ரசாயன கழிவுகள் எல்லாமே அங்க வைகையில போயிடுச்சு. கள்ளழகர் ஆத்துல இறங்குறப்போ லட்சக்கணக்கான மக்கள் எதுல இறங்குறாங்க தெரியுமா? கிருமி, வைரஸ், பாக்டீரியா. அதுதான் எனக்கு தோணுது. எனக்கு அப்போ அவ்வளோ சாக்கடை, அவ்வளோ அழுக்கான தண்ணி அது. ஆனா வைகை ஆறுனா எப்படிப்பட்ட ஆறு அது? அந்த காலத்துல வரலாறு சங்கத்தமிழ்ல இருந்து வரலாற்றுல எவ்வளோ இருக்கு வைகையை பற்றி. வைகை இங்க இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில மேகமலை, வெள்ளிமலையில தொடங்குது. அங்க இருக்கிற தண்ணி எல்லாம் வருது. இன்னொரு பக்கம் முல்லை பெரியாறுல இருந்து வர முச்ச தண்ணி எல்லாம் ரெண்டுமே வைகை அணையில போய் சேருது. அங்கிருந்து வைகை ஆறு வருது. முன்னாடி ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வைகை ஆத்துல ஆண்டுதோறும் வெள்ளம் போகும். இப்ப இந்த நூறு ஆண்டுகளா தண்ணி வரது கிடையாது, வெள்ளம் போறது கிடையாது. என்ன காரணம்னு பார்த்தா, இந்த மேகமலை வெள்ளிமலையில ஃபாரஸ்ட் ஏரியா, அதுல ஒன்றரை லட்சம் ஏக்கரை அதுல அழிச்சு டீ எஸ்டேட் கொண்டு வந்துட்டாங்க. டீ எஸ்டேட் கொண்டு வந்தாலும் அன்னையில இருந்து வைகையில தண்ணி கிடையாது. அப்போ என்னென்ன செய்யணும் நம்ம? தாமிரபரணி ஆறு தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூன்று பெரிய ஆறுகள் இருக்குது. அதுல ஒரே ஒரு ஆறு வற்றாத ஜீவநதி தாமிரபரணி. தாமிரம் காப்பர் கலந்தது அந்த தாமிரபரணி. ஆனா இன்னைக்கு அங்க போனா அவ்வளோ மோசமா, அவ்வளோ அங்க பாபநாசம் இருக்கு. பாபநாசத்துல தொடங்கி புன்னக்காயல்னு வருது. அங்க கட ஆத்து கடல்ல க கலக்குது அது. அந்த பாபநாசத்துல போய் பார்த்தா சடங்கு எல்லாம் பண்ணுவாங்க அங்க. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தா நூறு டன் துணி அந்த ஆத்துல விட்டுடுறாங்க. ஒவ்வொரு பார்ட் ஆஃப் the river, அதெல்லாம் பெரியநேல் ரிவர் அவ்வளோ நல்ல சு சுவையா இருக்கும் தண்ணி. எங்க நான் எல்லாத்தையும் நான் நடந்து பார்த்துட்டேன். ஒவ்வொரு பகுதியிலையும் நான் நடந்து பார்த்து, நான் கண்ணால பார்த்தது தான் நான் சொல்றேன். நான் ராமநாதபுரம் ஆர் எஸ் மங்கலம் ஏரியில போய் வைகை ஆறு போய் முடியுது. இந்த வழியில எல்லாத்தையும் நான் நடந்து பார்த்துட்டேன். காவேரியில பில்லிகுண்டுல இருந்து பூமனா வரைக்கும் நான் நடந்து பார்த்துட்டேன். நான் நடந்து துண்டு பிரசுரம்லாம் கொடுத்து இந்த பா காவேரியை காப்பாற்றணும், பாதுகாக்கணும் எல்லாம் பண்ணியிருக்கேன். வை பாலாத்துலயும் நான் பண்ணியிருக்கிறேன், எல்லாத்துலயும் இது மாதிரி பண்ணியிருக்கேன். ஏன்னா நன்னீர், உலகத்துல நன்னீர் எவ்வளவு இருக்குன்னா, அதாவது எழுபது விழுக்காடு உலகம் உருண்டையில எழுபது விழுக்காடு நீர் இருக்கு, முப்பது விழுக்காடு தான் நிலம் இருக்கு. அந்த எழுபது விழுக்காடு நீர்ல தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு வந்து உப்பு நீர், வெறும் ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு தான் நன்னீர் இருக்கு. அந்த ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு நன்னீர்ல ஒரு விழுக்காடு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக் அண்டார்டிகால ஐஸ் கேப்ஸ்ல இருக்கு. மீதி இருக்கிற ஒன்றரை விழுக்காடு தான் இருக்கு.
மீதி ஒன்றரை விழுக்காட்டுல கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட்ல பாத்தீங்கன்னா கிளேசியர்ஸ், மவுண்டன் டாப்ஸ் எல்லாம் இருக்குது. மீதி இருக்கிற பாயிண்ட் எயிட் பர்சன்ட்ல தான் நமக்கு ஏரி, குளம், ஆறு அப்படிதான் வருது. Point eight percent of the fresh water in the world இதுதான். அப்போ இதை நம்ம பாதுகாக்கலன்னா நம்ம வருங்காலம் கேள்விக்குறியா மாறிடும். தமிழ்நாட்டுல தண்ணி இருக்கு, மழை இருக்கு, போதுமானது இருக்கு. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய சராசரி மழை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் மில்லிமீட்டர், நைன்டி சென்டிமீட்டர்ஸ். இன்னைக்கு ninety five centimetres average rainfall தமிழ்நாட்டில், நைன்டி ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ். ஆனா அது எல்லாம் எங்க போகுது? கடலுக்கு போயிட்டு இருக்குது. இப்ப முன்னாடியோட இப்ப கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங், நான் சொல்லியிருக்கேன்ல, நாற்பத்தஞ்சு நாள் அப்ப பெஞ்ச மழை இப்ப கூடுதலா மழை பெய்யுது, முப்பது நாள்ல பெய்யுது. முப்பது நாள்ல பார்த்தா கிளவுட் பர்ஸ்ட், ஒரு வருஷம் மழை ஒரே நாள்ல பெய்யுது. காயல்பட்டினம்னு தூத்துக்குடி பக்கத்துல ரெண்டாயிரத்தி மூணு டிசம்பர் மாதம் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை ஒரு நாள்ல பெஞ்சுது. தமிழ்நாட்டுல பெய்ய வேண்டிய ஒரு வருஷம் பெய்யுற மழை ஒரு நாள்ல பெய்யுது. அந்த தண்ணியை சேமிக்க முடியுமா? பாதுகாக்க முடியுமா? ஒண்ணும் கிடையாது. அவிலாஞ்சின்னு ஊட்டி பக்கத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பத்தொன்பதுல தொள்ளாயிரத்தி பதினோரு மில்லிமீட்டர், நைன்டி ஒன் சென்டிமீட்டர்ஸ் ஒரு நாள்ல பெய்யுது மழை. அப்போ இதெல்லாம் கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங்னால இதெல்லாம் you going to see more frequently all these events. Climate சேஞ்ச்னா நமக்கு ரொம்ப மோசமான ஒரு கட்டத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா இப்போ சைக்ளான்னா சூப்பர் சைக்ளான் தான் பார்க்குறோம். இப்போ நமக்கு சைக்ளான்னா இந்தியாவில் வர்றது சைக்ளான், பசிபிக் ஓஷன்ல வர்றது வந்து டைஃபூன்னு சொல்லுவாங்க, அட்லாண்டிக் ஓஷன்ல வர்றது வந்து ஹரிகேன் சொல்லுவாங்க. இப்ப பார்த்தா hurricane, super hurricane, super cyclone, super typhoon. பிலிப்பைன்ஸ்ல போன மாசம் ரெண்டு சூப்பர் டைஃபூன் வந்து ரெண்டு எத்தனையோ பேர் இறந்துட்டாங்க. இதெல்லாம் அதி அடிக்கடி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு என்ன செய்யணும்? தயார் நிலையில நம்முடைய இருக்கிற ஏரி குளங்களை ஆற காப்பாற்றணும், பாதுகாக்கணும். பேசிக்கா ஆத்துல என்ன பண்ணணும்? தடுப்பணை கட்டணும். நீங்க டெல்டால இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும் தடுப்பணையுடைய அருமை பத்தி தெரியும். அதுவும் கொள்ளிடம் ஆத்துல எவ்வளவு நான் எத்தனையோ போராட்டம் பண்ணிட்டேன். அது இப்பதான் ஆதனூர் குமாரமங்கலத்துல ஒரு தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க. அல்லக்குடியில மூணு முறை நான் போராடி இருக்கேன். அல்லக்குடி என்பது கொள்ளிடம் ஆத்தங்கரையில இருக்கிற ஊர். அங்க நான் மூணு முறை போயிருக்கிறேன். அங்க போய் அங்க இருக்கிற விவசாயிகள் என்கிட்ட கேட்ட கேள்வி, என்கிட்ட ஒண்ணு கோரிக்கை வச்சாங்க. ஐயா, எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும் ஐயான்னு கேட்டாங்க. எனக்கு நம்ப முடியல. என்னய்யா சொல்ற, கொள்ளிடம் ஆறு உங்க ஊர் வழியில கரையில இருக்கிற, ஏன் பிரச்சனை, என்ன பிரச்சனை, குடிக்கிறது தண்ணி இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? இல்லையா, உப்பு தண்ணி ஆயிடுச்சு, கடல்ல இருந்து தண்ணி வந்து உப்பாயிடுச்சு.
வருஷத்துல இருபது நாள் தான் நல்ல தண்ணி கடலுக்கு போகுது, மற்ற நாள் எல்லாமே கடல்ல இருக்கிற தண்ணி இங்க வந்துடுச்சு. எங்களுக்கு குடிக்கிறது, விவசாயம் விட்டுடுங்க, குடிக்கிறதுக்கு எங்களுக்கு தண்ணி கிடையாது அப்படின்னு. அப்பதான் நான் பார்த்து அந்த தண்ணியை போய் டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பா இருக்கு. இதுக்கு என்ன செஞ்சிருக்கணும்? அங்க பேசிக்கா ஒரு தடுப்பணை ஒன்று கட்டணும். கடல் தண்ணி இந்த பக்கம் வராம பாத்துக்கணும். முகத்துவாரத்துல அங்க ஒரு தடுப்பணை கட்டினா அங்கிருந்து தண்ணி வராம பாத்துக்கணும். இதெல்லாம் எப்பயோ செஞ்சிருக்கணும், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்கணும். இதெல்லாம் சின்ன சின்ன இஷ்யூஸ், இதெல்லாம் அங்க இந்த லோக்கல் இஷ்யூஸ் எல்லாமே இருக்குது அதுல. இதெல்லாம். ஆனா ஏன் தடுப்பணை கட்ட மாட்டுறாங்க? நாங்க எத்தனையோ போராட்டம் பண்ணிட்டோம். ஏன் கட்ட மாட்டாங்கன்னா மணல் எடுக்க முடியாது, மணல் எடுத்து அதுல அதுல சம்பாதிக்க முடியாது. நிறைய ரீசன்ஸ் இருக்குது அதுல. ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நீங்க டெல்டாவில் பார்த்தா கும்பகோணம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, இந்த பகுதியில் திருவாரூர், நாகை, இப்படிலாம் வந்துட்டு உங்கெல்லாம் பார்த்தா so many of youngsters நீங்க தன்னார்வமாக இங்க வந்து ரோட்டரியில இணைஞ்சு சேவை செய்து, மக்களுக்கு சேவை செய்து, மக்களை வாழ்க்கையை முன்னேற்றணும், உங்க பகுதியை முன்னேற்றணும், ஏரிகளை காப்பாற்றணும்னு நிறைய பேர் பண்ணியிருக்கிறீங்க. மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்திருக்கீங்க. ரோட்டரி வந்து நீங்க இந்தியாவில் போலியோ ஒழிச்சது நீங்க தான். I would congratulate every one of you. ஏன்னா நீங்க இல்லைன்னா இந்நேரம் போலியோ இந்தியாவில் ஒழிச்சிருக்க முடியாது. India has eradicated polio because of Rotary. ஏன்னா நான் அமைச்சராக இருந்தேன், நான் சுகாதார அமைச்சராக இருந்த நேரத்தில் அந்த அந்த நேரத்தில் தான் நம்ம ரோ போலியோ ஒழிச்சோம். நானும் பல ரோட்டரி மீட்டிங் நான் போயிருக்கிறேன். அப்போ நான் சொல்லியிருக்கிறேன், நீங்க ஒரு ஏரியை அடாப்ட் பண்ணுங்க. ஏன்னா ஏரிகள் வந்து நான் சொல்லியிருக்கிற ஏரிகள்லாம் மன்னர்கள் வெட்டியிருந்து நமக்கு வரம் அது. ஆனா நமக்கு இன்னைக்கு சொல்ற பதினையாயிரம் ஏரிகள் காணல, இல்ல போயிடுச்சு. அப்போ ஏரி இல்லாத நீர் மேலாண்மை ஒண்ணுமே நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதனால இதையெல்லாம் நீங்க அடாப்ட் பண்ணுங்க, ஏரியை அடாப்ட் பண்ணுங்க. இல்ல நீங்க ஒரு இல்ல அதுக்கு இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்ததுன்னா அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நீங்க போய் வருஷம் வருஷம் ஏதோ ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு பெயிண்ட் அடிங்க, பாத்ரூம்ஸ் நல்லா செஞ்சு கொடுங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உள்ள பாத்ரூமுக்குள்ள நீங்க போக முடியாது, ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும். அந்த பாத்ரூமை நீங்க புதுசா கட்டி கொடுங்க. அட்லீஸ்ட் பேசிக்கா கிளீன் பண்ணி ஏதோ பண்ணி, அதான் அது மாதிரி ஒரு பிஹெச்சி இருக்கு, ஒரு சிஹெச்சி இருக்கு, இல்ல டிஸ்ட்ரிக்ட் யூனிட் இருக்கு, கம்யூனிட்டி ஹெல்த் சென்டர் இருக்கு, இதெல்லாம் அதற்கு நீங்க செய்யணும். அதெல்லாம் என்ன இதுதான் இருக்கு செய்யணும்னு ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் நீங்க செய்ய வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா இப்ப இருக்கிற சூழல் நம்ம வரும், இன்னும் போக போக இன்னும் மோசமா நம்ம பார்க்க போறோம். நமக்கு இன்னைக்கு மழை பெய்யுது. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா மேட்டூர் டேம் வந்து கிட்டத்தட்ட ஏழு முறை நிரம்பி இருக்கு. ஐம்பது டிஎம்சி தண்ணி இன்னைக்கு கடல்ல போயிருக்கு. டிஎம்சினா என்னன்னா தௌசண்ட் மில்லியன் கியூபிக் ஃபீட். அதாவது ஒரு டிஎம்சினா எவ்வளவு தண்ணினா ஒரு கியூபிக் ஃபீட், ஒரு கியூபிக் ஃபுட்னா one foot by one foot by one foot, one breadth, length, breadth and width.
ஸோ அது வந்து இருபத்தெட்டு லிட்டர் கொள்ளும். ஒரு கியூபிக் ஃபுட் வந்து twenty eight litres. So thousand million cubic ஃபீட்னா கிட்டத்தட்ட two thousand eight hundred crore litre of water. நம்ம பெரிய பெரிய அளவில் தண்ணி வந்து டிஎம்சியில தான் நம்ம பேசுவோம். சேலம் டவுன்ல ஒரு வருஷம் முழுவதும் அவங்களுக்கு தேவையான தண்ணி எவ்வளோன்னா ஒரு டிஎம்சி தான். ஒரு வருஷம் முழுவதும் சென்னை சிட்டி மக்களுக்கு தேவையான தண்ணி வந்து பதினஞ்சு டிஎம்சி. ஒரு வருஷம் முழுவதும் அவங்க குடிக்கிற தண்ணி பதினஞ்சு டிஎம்சி. ஆனா வருஷம் வருஷம் காவேரியில மட்டும் கடல்ல போற தண்ணி ஐம்பது டிஎம்சி, எழுபது டிஎம்சி, நூறு டிஎம்சி. போன வருஷம் ஐநூறு டிஎம்சி போச்சு கடலுக்கு போகுது. அந்த தண்ணியை நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? அது டைவர்ட் பண்ணி காவேரி குண்டார் திட்டம்னு ஒண்ணு இருக்கு. கரூர் பகுதியில இந்த மாயனூர்னு ஒண்ணு இருக்கு. அங்க இருக்கிற தடுப்பணை கட்டி அங்க இருக்கிற தண்ணி காவா மூலமா எடுத்து வந்து விருதுநகர் மாவட்டத்துல குண்டார்னு ஒண்ணு இருக்கு. அந்த குண்டார்ல இணைக்கிற திட்டம் முதல் ஸ்டேஜ் வந்து புதுக்கோட்டையில வட வெள்ளார், அந்த வெள்ளாறுல இணைக்கிறது. அதன் பிறகு அங்கிருந்து வைகையில இணைக்கிறது. வைகைனா ராமநாதபுரம் வைகையில, மதுரை வைகையில, ராமநாதபுரம் வைகையில இணைச்சு வைகையிலிருந்து அங்கிருந்து குண்டார்ல இணைக்கிற திட்டம். எட்டு டிஎம்சி தண்ணி கடல்ல போற தண்ணி இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள். இதுதான் வேணும் இன்னைக்கு. இதுலதான் முதலீடு செய்யணும், இதுலதான் காசு போடணும். ஆனா அதை பத்தி யாருக்கும் கவலை கிடையாது. அப்போ எவ்வளவு தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம புத்திசாலிங்க, கடல்ல தண்ணியை விட்டுட்டு அப்புறமா கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம். சென்னையில கடல்ல தண்ணி விட்டுடுவோம், ஆனா அதுக்கப்புறம் கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம். அதுக்கு முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவோம். டீசாலினேஷன் பிளான்ட், டீசாலினேஷன் பிளான்ட் எங்க போடுவாங்க? துபாய், சவுதி டெசர்ட் ஏரியால தான் அங்க டீசாலினேஷன். ஏன்னா அங்க மழை கிடையாது. அங்க மழையே வந்து முப்பது மில்லிமீட்டர் ஐம்பது மில்லிமீட்டர் தான் மழை பெய்யும். நமக்கு ஆயிரம் மில்லிமீட்டர் மழை பெஞ்சிட்டு இருக்குது. தண்ணி நம்ம மிச்சப்படுத்தி ஏரி குளத்தை புதுசா ஏரி உருவாக்குங்க, தடுப்பணை கட்டுங்க, அதை தேக்கி வைங்க, கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் பண்ணுங்க. ஒரு பக்கம் ஈரோடு திருப்பூர்ல ஆயிரத்தி எட்நூறு அடிக்கு தண்ணி போயிடுச்சு, இன்னொரு பக்கம் தண்ணி கடலுக்கு அமுச்சிட்டு இருக்கிறோம். நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு சிந்தனை இல்லை. என்ன செய்யணும், வாட் நெக்ஸ்ட்னா இதுலதான் அதிகமா முதலீடு செய்ய வேண்டும். ஏன் உங்ககிட்ட நான் சொல்றேன்னா, உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்க கேட்கிற நிலையில இருக்கிறாங்க. இதுதான் பிரஷர் பில்டிங். இதெல்லாம் அரசுக்கு அழுத்தம் கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அழுத்தம் கொடுங்க, இதை பத்தி பேசுங்க. நீங்க எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சாலும் ஒன்னும் ஆக போறது கிடையாது, வேஸ்ட். அதெல்லாம் தண்ணி இல்லைன்னா ஒண்ணுமே வாழ முடியாது. அரசு எந்த அரசு வந்தாலும் சரி, நீங்க pressure the government to invest in water management. இப்ப கேரளா எடுத்துக்கங்க, கேரளாவில் அவங்களுக்கு மழை மூவாயிரம் மில்லிமீட்டர் மழை பெய்யுது ஒரு வருஷத்துல. அந்த மூவாயிரம் மில்லிமீட்டர் ரெண்டாயிரம் மில்லிமீட்டர் கடலுக்கு போயிட்டு இருக்கு.
அவங்களுக்கு தேவையில்லை கேரளா. கேரளா சின்ன நிலம், சின்ன ஸ்ட்ரிப் ஆஃப் லேண்ட் தான். ஆனா கேரளாவில் என்ன இருக்குன்னா, அங்க ஆத்துல மணல் எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. அந்த மணல்லாம் எங்க இருந்து போகுது? நம்ம ஊர்ல இருந்து தான் போகுது. கேரளாவில் மலையை உடைக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு. அந்த மலையெல்லாம் எங்க இருந்து போகுது? நம்ம ஊர்ல இருந்து தான் போகுது. கேரளாவில் காடு அழிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கு. அந்த மரம்லாம் எங்க இருந்து போகுது? நம்ம ஊர்ல இருந்து தான் போகுது. அவங்க புத்திசாலிங்க கேரளா. அங்க போத்தீங்கன்னா கேரளாவில் அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ வளமா இருக்கும், அவ்வளோ செழுமையா இருக்கும், அவ்வளோ சுத்தமா இருக்கும், தூய்மையா இருக்கும், சுற்றுச்சூழல் பாதுகாப்பாங்க, எந்த குப்பையும் போட மாட்டாங்க, அவ்வளோ இருக்கு. ஆனா இங்க எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சு நாசப்படுத்தி எல்லாத்தையும் அழிக்கிற ஒரு மனநிலையில தான் இங்க காலங்காலமா நம்ம இருக்கிறோம். எல்லாம் இங்க இருந்து போகுது. இங்க நம்ம மலையை அழிக்கிறோம், மண்ணை அழிக்கிறோம், எல்லாத்தையும் அழிச்சு கிழிச்சு அங்க போய் விற்கிறோம், பெங்களூர்ல விற்கிறோம், மலையை பெரிய பெரிய மலையை உடைச்சி விற்க வித்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நாளைக்கு யாருக்கு பாதிப்பு? உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் தான் பாதிப்பு. அதான் நீங்க கேளுங்க, கேள்வி கேளுங்க. இந்தியாவில் அறுநூத்தி எழுபது ஆறுகள் மாசு அடைந்த ஆறுகள், மாசு அடைஞ்சா பொல்யூட்டட் ரிவர்ஸ், நிறைய ஆயிரக்கணக்கான ஆறுகள் இருக்கு. அதுல அறுநூத்தி எழுபது ஆறுகள் வந்து பொல்யூட்டட், அதுல இருநூத்தி ஐம்பது மோஸ்ட் பொல்யூட்டட், அதுல முப்பத்தி ஏழு ஆறுகள் எக்ஸ்ட்ரீம்லி பொல்யூட்டட். அந்த முப்பத்தி ஏழுல அஞ்சு தமிழ்நாட்டுல இருக்கு, அஞ்சுல மூணு சேலத்துல இருக்கு, ரெண்டு சென்னையில இருக்கு. சென்னையில உங்களுக்கு தெரியும், மூக்க பிடிச்சாலே கூவோன்னு சொல்லுவீங்க. அடுத்தது அடையாறு ஆறு, சேலத்துல சரபங்கா ஆறு, மணிமுத்தாறு, வசிஷ்ட நதியின் மூணு ஆறு சேலம் மாவட்டத்தில் இருக்கு. முப்பத்தி ஏழு எக்ஸ்ட்ரீம்லி பொல்யூட்டட் ரிவர்ஸ்ல அஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கு. அப்போ இதெல்லாம் என்ன நினைச்சு கூட பார்க்க முடியல என்னால. இதுக்கு எல்லாம் வழி இருக்கு. தெம்ஸ் ரிவர் இருக்கு லண்டன்ல, அதெல்லாம் ஒரு காலத்துல சாக்கடையா போயிடுந்தது, இப்போ மீன்லாம் வருது அதுல. எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு உலக அளவுல. நிச்சயமா இதெல்லாம் செய்யலாம், மாற்றலாம், கொண்டு வரலாம். மனசு இருக்கணும், விஷன் இருக்கணும், அது தெரியணும், அதை பத்தி சரி பிற்காலத்துல இதெல்லாம் பயன்படுவோமே, அடுத்த தலைமுறைக்கு இது பயன்படுவோம்னு அந்த உணர்வு இருக்கணும். நொய்யலாறு கோயம்புத்தூர்ல போய் திருப்பூர் வழியா போய் கரூர் மாவட்டத்துல போய் காவேரியில கலக்குது நொய்யல். நொய்யல்னா நோய்களை தீர்க்கின்ற ஆறு, நொய்யல் ஆறு. வெள்ளையங்கிரி மலைன்னு இருக்கு கோயம்புத்தூர் பகுதியில். அது வந்து கைலாச மலைன்னு சொல்லுவாங்க, தென் கைலாய மலைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மலையில எல்லாம் அவ்வளோ மூலிகை நிறைந்த மலையில இருந்து வர தண்ணி தான் நொய்யல் ஆறுக்கு தவிர தண்ணி நொய்யல் ஆறு. ஆனா என்ன பண்ணிட்டாங்க அந்த காலத்துல, கோயம்புத்தூர் நகரத்தினுடைய வளர்ச்சி மான்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியான்னு சொல்லுவோம். நிறைய அந்த மில், அந்த ஸ்பின்னிங் மில்லாம் போட்டப்போ வெள்ளக்காரன் காலத்துல என்ன பண்ணிட்டாங்க, அந்த வெள்ளங்கிரி மலையில இருக்கிற மரங்கள் எல்லாம் வெட்டி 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 அதுல நிலக்கரியை பயன்படுத்தி அதை எரிச்சு கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணாங்க கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரீஸ்க்கு. ஸோ அப்போ அந்த வெள்ளங்கிரி மலையில இருக்கிற மலை மரம் எல்லாம் காணாம போயிடுச்சு. மரம் காணாம போன உடனே பிறகு தண்ணியும் குறைஞ்சி போச்சு. தண்ணி இப்போ கொஞ்சம் வர தண்ணி அது கோயம்புத்தூர் வந்த உடனே சாக்கடையா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் தி- ஈரோடு போது, திருப்பூர் போய் இன்னும் சாக்கடையா அதிகமாயிடுச்சு. அங்க ஒரு ஒரு தடுப்பணை ஒன்று இருக்கு. அங்க அங்க தடுப்பணையில அப்படியே பச்சையா இருக்கும். தடுப்பணையில வர தண்ணி, தேங்கி நிக்கிற தண்ணி, இதெல்லாம் நான் நேரடி போய் பார்த்துருக்கிறேன். அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் இதெல்லாம் சரி செய்யலாம், நிச்சயமா இதெல்லாம் சரி செய்கின்ற ஒரு ஒரு சூழல் இருக்கும். ஆனால் அதற்கு மனசு இருக்கணும். இதெல்லாம் நேரடி பார்த்து இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் ஆஹ், எங்களுக்கெல்லாம் இருக்கு. அதுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு நிச்சயமா வரும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நந்தன் கால்வாய் திட்டம்னு ஒன்று இருக்கு. அது ஒரு சின்ன திட்டம் தான். நந்தன் கால்வாய் திட்டம்னா அங்க இருக்கிற ஒரு வரட்டாறு, காற்றாறு. அது சீசனில் ஏதோ மழை பெஞ்சுன்னா அந்த தண்ணி வரும். அது வந்து அங்க இருக்கிற ஒரு இருபத்தி ரெண்டு ஏரிகளை அந்த தண்ணியை திருப்பி விடணும் அந்த திட்டம். இதுல எனக்கு மூணு வயசா இருந்த நேரத்துல அப்ப அறிவிச்சாங்க, இந்த திட்டத்தை அறிவிச்சாங்க. இப்ப எனக்கு ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது, இன்னும் அந்த திட்டம் நிறைவேறல. அமைச்சர் வேற சொன்னார், அப்போ அன்புமணிக்கு மூணு வயசு அப்போ நாங்களாம் அறிவிச்சோம் அந்த திட்டம் நான் சொன்னார். அதான் நான் கேட்டேன், மூணு வயசு அப்போ அறிவிச்சீங்களே, இன்னுமாயா பண்ணிட்டு இருக்கீங்க? இது சாதாரண ஒரு திட்டம். அது ஒரு கெனால் வழியா அந்த தண்ணியை ஏரிக்கு திருப்பி விடுற திட்டம். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அப்படி திட்டங்கள் இருக்கு, நிறைய திட்டங்கள் இருக்கு. ஆனால் அதை அதுல கவனம் இல்லை. ஏன்னா இப்ப பிரச்சனை என்னன்னா அதுக்கு அதை புரிந்து புரிந்து கொள்ள அளவுக்கு அஹ், நிர்வாகத்திற்கு அந்த தன்மை இல்லை. கர்நாடகாவில் அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம் எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு. எழுபதாயிரம் கோடி. அதுல என்னன்னா ஆறு லட்சம் ஏக்கர் கூடுதலா பாசனம், விவசாயம், உணவு உற்பத்தி. நினைச்சு பாருங்க, குடிநீர் பிரச்சனை மட்டும் இல்ல, உணவு உற்பத்தி. அதனால தொழில் வளம் பெறும், பொருளாதாரம் முன்னேறும், விவசாயிகள் எல்லாம் ப- மகிழ்ச்சியா இருப்பாங்க. இதுதான் வேணும். போலாவரம் திட்டம்னு ஒன்று இருக்கு, ஆந்திராவில் இருக்கு போலாவரம் திட்டம். ஒரு நாளைக்கு ரெண்டு டிஎம்சி தண்ணியை பம்ப் பண்ணி அது இரிகேஷன் கொண்டு போறாங்க. குஜராத்ல பிரைம் மினிஸ்டர் மோடி அப்போ சீஃப் மினிஸ்டரா இருந்தார். அப்போ அவர் பத்து லட்சம் ஏக்கர் அங்க இருக்கிற விவசாயம் பயன்பெறுகின்ற திட்டம் அது. அந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு, கொ- கொண்டு போயிருக்காங்க. இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் இதுல தான் அதிகமா பணம் போடுறாங்க. ஆனா இங்க நம்ம ஊர்ல அதை பத்தி ஒண்ணுமே, அது என்னன்னு கூட அதுக்கு தெரியல, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் தெரியல. அதோடைய அதுதான் எனக்கு it's very very disheartening for me at uh, in spite of we having such wonderful resources. ஐந்திணைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு, அவ்வளோ இருக்கு நம்ம கிட்ட இருக்கு. ஆனாலும் அதை நம்ம ப- சேமிக்கல, அதை பயன்படுத்தல, அதை வந்து பாதுகாக்கலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. கூவமாறு, கூவமாறு இன்னைக்கு சென்னையில கூவமாறு இருக்கு. எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கூவமாறு. கூவம்னு திருவள்ளூர்ல கூவம்னு ஒரு கிராமத்துல இருந்து வர்றது அந்த ஆறு. இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல ஐம்பது கிலோமீட்டர்ல இன்னைக்கு கூவம் ஆத்துல தண்ணியை குடிக்கலாம். கடைசி இருக்கிற இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல தான் எப்போ சென்னைக்கு வரல வருதோ அப்போ சாக்கடையா மாறுது. அது நிச்சயமா மாத்தலாம், மாத்துறதுக்கு பண்ணலாம். இப்படிதான் ஒவ்வொரு ஆறும் அப்படிதான் இருக்கு, மாறிட்டு இருக்கு, சாக்கடையா மாறிட்டு இருக்கு. நீங்களும் அமைதியா தான் இருக்கிறீங்க. சத்தம் போடுங்க, கேள்வி கேளுங்க, அழுத்தம் கொடுங்க, உங்க கோபத்தை வெளிப்படுத்துங்க. அது வந்து நாங்க தான் பண்ணணும்னு ஒண்ணும் கிடையாது. நீங்க எப்ப பண்றீங்களோ அன்னைக்கு தான் அதிகமா கேட்கும். நாங்க பண்ணோம்னா அவன் அரசியல் பண்றான்டா, அவன் அப்படிதான் வேலை இல்லை அப்படிதான் கேட்ப சொல்லுவாங்க. நீங்க என்னைக்கு சொல்றீங்களோ, நீங்க எப்ப பண்ற ஆரம்பிக்கிறீங்களோ அப்பதான் உண்மையிலேயும் போய் அங்க போய் கேட்கும். ஐயோ, உங்களை பார்த்து தான் பயப்படுவாங்க தவிர எங்களை பார்த்தெல்லாம் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம கொஞ்சம் வேற ஒரு மாற்றங்கள்லாம் கொண்டு வந்து நம்முடைய இயற்கை வளம், we are our natural resources, we should protect our natural resources. And um, for that I kindly request the Rotarians to make some noise, put some pressure, and uh, in your own way, in your own way. Uh, சும்மா ஒரு பதிவா போடுங்க, ஒரு கட்டுரை எழுதுங்க, பேசுங்க, உங்களுக்குள்ள நீங்க ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துங்க. சின்ன சின்ன வகை சின்ன சின்ன வகையில நீங்க கொஞ்சம் பண்ணிட்டு, ஏன்னா this is something which is uh, I feel the one of the most important things like uh, for our future generations to come, and uh, you we all have a responsibility towards that. We all have a responsibility. Uh, நீங்க காவேரியில் இருக்கீங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க, உங்களுக்கும் பிரச்சனை தான். ஏன்னா காவேரியில அந்த காலத்துல மூணு போகம், குருவை, சம்பா, தாளடி, மூணு போகம் விளைஞ்சது. இன்னைக்கு ஒரு போகம் தான், அதுவும் நிச்சயம் கிடையாது. சம்பா மட்டும்தான் ஏதோ தப்பிச்சிருக்குது, அவ்வளவுதான். குருவையில நிறைய வருஷத்துல தண்ணி கிடையாது, காஞ்சி போயிடும். அப்புறம் திடீர்னு பார்த்தா வெள்ளம் வரும், அந்த குருவை போயிடும். இப்ப இந்த வருஷம் ரெண்டு லட்சம் ஏக்கர் குருவை பயிர் போயிடுச்சு, ஒன்றரை லட்சம் ஏக்கர் சம்பா பயிர், இளம் பயிர் வந்து போயிடுச்சு, திருப்பி மறுபடியும் நட்டு இருக்கிறாங்க. தாளடின்னு நம்ம மறந்துட்டோம், தாளடி இப்ப இல்ல. அப்போ என்ன காரணம்னா, இப்போ இதெல்லாம் நம்ம காவிரியில வர தண்ணியை மிச்சப்படுத்தி தடுப்பணை கட்டி அதுல இன்னும் கொஞ்சம் வாய்க்கால்லாம் போட்டு இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் எவ்வளோ ஸ்கீம்ஸ் இருக்கு, அதுக்கு நம்ம தண்ணியை பயன்படுத்துவதற்காக. அதுதான் நீர் மேலாண்மை. அதனாலதான் அந்த காலத்துல அவை பாட்டி சொன்னாங்க, வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும். வரப்பு உயர, வரப்புனா உங்களுக்கு தெரியும், வரப்பு, அந்த வரப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னா நீர் அதிகமா தேங்கும், நெல்லுக்கு நீர் தேவைப்படும். அந்த நெல்லு நீர் நீர் இருந்தா நெல்லு நல்லா விளையும். நல் நெல்லு நல்லா விளைஞ்சதுன்னா அங்க நெல்லு பயிரிட்டு இருந்தாங்க வீடு சந்தோஷமா இருப்பாங்க, வசதியா போயிடும். அந்த அந்த வீடு நல்லா இருந்ததுன்னா சுத்தி இருக்கிற எல்லா வீடும் நல்ல பொருளாதாரம் வளர்ச்சி இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா யாருக்கு அந்த பேர் நல்ல பேர் வரும்? மன்னருக்கு நல்ல பேர் வரும்.
கோன் உயர்வான் மன்னருக்கு நல்ல பேர் வரும். அதுதான் இப்போ நீங்க செய்ய வேண்டியது. அதனால ஆஹ், அதுல அந்த அந்த தலைப்புல தான் நான் இப்போ பேசிட்டு இருக்கிறேன். நான் நல்ல ஒரு அம்- வளர்ச்சியோட தமிழகம் அமைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு அன்போடு அமர்கின்றேன்.